எங்கள் ஊர் பக்கம் நேசரத்துன்னு ஒரு இடம் இருக்கு. நேசரத் மிஷினரிகள் அந்த காலத்தில் வந்து நேசரத்தை உருவாக்கினாங்க. அப்போ சபை உண்டாகி பெருகி கொண்டிருந்த காலம், கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம், நூற்றுக்கணக்கான ஆலயங்கள் தீ கொளுத்தப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ரேனேஷ் மிஷினரி மூலமாய் 400க்கு மேற்பட்ட சபைகள் ஸ்தாபிக்கப்பட்டது. 43 வயசில் அவர் மரிக்கிறார். அதுக்கு முன்னாலே 400க்கு அதிகமான சபையை உண்டாக்கி விட்டார். அது அந்த நாட்களில் கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக எழும்பின மக்கள் ஆலயத்தை எரித்தார்கள். ஆலயங்கள் எரிக்கப்பட்டது. கிறிஸ்தவங்கள் தாக்கப்பட்டு ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள். அப்பொழுது மர்காசியஸ் என்கிற மிஷினரி அங்கே வந்திருந்தார். அவரிடத்திலே வந்த மக்கள் முறையிட்டாங்க, எங்களை விரட்டுறாங்க, ஆலயத்தெல்லாம் தீ கொளுத்துறாங்க, என்ன பண்ணுவது? அவர் ஒரு பெரிய இடத்தை விலை கொடுத்து வாங்கி, நீங்கள் வாங்க, இங்கே வந்து குடியேறுங்க, நீங்கள் எல்லாம் ஒன்றா இருந்தால் பாதுகாப்பாக இருக்கலாம்னு சொல்லி, அப்படி உபத்திரவத்திற்குள்ள நின்ற கிறிஸ்தவர்களை ஒரு இடத்துல குடியமர்த்தினார். இடங்களை காசு கொடுத்து வாங்கி அந்த அந்த பட்டணத்தை உருவாக்கினார். அதுதான் நாசரேத். அங்கே மக்கள் குடியேறின போது ஒரு ஆலயத்தை கட்டினார். அந்த ஆலயத்தை கட்டி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அந்த ஆலயத்துக்கு போனால் காலையிலிருந்து இரவு வரைக்கும் அந்த ஆலயம் திறந்திருக்கும். இரவு 9 மணிக்கு மேலே தான் அந்த ஆலயத்தை மூடுவாங்க. விடியற்காலை 5 மணிக்கு திறந்துருவாங்க. பகலெல்லாம் அந்த ஆலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். நான் என் ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் நிறைய ஜெபிக்க எனக்கு நேரம் இருக்கும். நான் தனித்து ஜெபிக்க சில சமயம் காட்டு பகுதிக்கு போவேன், வனாந்தரத்துக்கு போவேன், அப்புறம் தோட்டங்களுக்கு போவேன். சில சமயம் இந்த ஆலயத்துக்கு போவேன். காலையில் போனால் அந்த ஆலயத்துக்குள்ளே நான் ஜெபிக்க போனால் மாலையில் தான் திரும்புவேன். அந்த ஆலயத்தில் போய் முழங்கால் படியிட்டால் உங்களால் ஜெபத்தை நிறுத்த முடியாது. ஒரு தேவ பிரசன்னம், ஆண்டவர் உங்கள் சமீபமாக இருப்பதை உணர முடியும். நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன், இந்த ஆலயத்தில் அப்படி என்ன விசேஷம் இருக்கிறது என்று. அதற்கு காரணம், நீங்கள் எப்போ போனாலும் காலையில், மத்தியானம், மாலையில், 2 மணி, 3 மணி, 4 மணி, எந்த டைம் அந்த ஆலயத்துக்குள்ளே போய் பாருங்கள், யாராவது கொஞ்சம் பேர் அங்காங்கே முழங்கால் படியிட்டு ஜெபித்து கொண்டே இருப்பார்கள். எல்லா நேரமும் அங்கே ஜெபிக்கிற வாலிபர்கள் ஜெபிப்பாங்க, ஸ்கூல் பிள்ளைகள் வந்து ஜெபிப்பாங்க, தாய்மார் வந்து ஜெபிப்பாங்க, சில தகப்பன்மார் ஜெபிப்பாங்க. எனி டைம் எப்போ போனாலும் அந்த ஆலயத்துக்குள்ளே எங்காவது ஒரு மூலையில் ஜெப சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அங்கே எப்பொழுதும் ஜெபிக்கிற மக்கள் இருக்கிறதுனால அந்த ஆலயத்துக்குள்ளே எப்பொழுதும் தேவ பிரசன்னம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதான் தேவ பிரசன்னத்தின் ரகசியம். அல்லேலூயா.
எல்லாரும் போயிட்டு பூட்டி போட்டு ஆண்டவர் சொல்றார், மனிதன் கைகளினால் கட்டின ஆலயத்தில் நான் வாசம் பண்ணுவது இல்லை. ஏன் ஆண்டவர் அப்படி சொல்றார்? ஆள் இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை? ஆள் இல்லாத இடத்துல யார் இருப்பா? அங்கே போகாத, யாருமே போக மாட்டாங்க. அங்கே யார் இருக்கா? பிசாசு தான் ஆள் இல்லாத இடத்துல இருப்பான். ஆண்டவர் தன் ஜனங்கள் மத்தியிலே உலாவுகிற தேவன். இந்த தேவாலயத்தில் எப்பொழுதும் தேவ பிரசன்னம் இருக்க வேண்டுமானால் நீங்கள் வந்து எப்பொழுதும் இங்கே முழங்கால் நின்று ஜெபித்துக் கொண்டே இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, எழுப்புதல் காலத்தில் எருசலேம் தேவாலயத்தில் அனுதினமும் ஒருமனப்பட்டவர்களாய் கூடி தேவனுடைய ஆலயத்திலே தரித்திருந்தார்கள், ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள், துதித்துக் கொண்டிருந்தார்கள். பாண்டிச்சேரி பட்டணத்தின் எழுப்புதலுக்காக, இந்த மாநிலத்தின் எழுப்புதலுக்காக, இந்தியாவின் எழுப்புதலுக்காக தேவன் தெரிந்து கொண்ட ஒரு சபை. ஆகவேதான் இது ட்ரினிட்டி ரிவைவல் சர்ச் என்று பெயரை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்ப எழுப்புதலுக்காக ஜெபிக்கணும், எழுப்புதலுக்காக பிரயாசப்பட வேண்டும். எழுப்புதல் வந்துவிட்டால் என்ன நடக்கும்? பாண்டிச்சேரி பட்டணமே மறுரூபமாக்கப்பட்டு விடும். ஆவியானவர் ஊற்றப்பட்டு எழுப்புதல் வந்துவிட்டால் பாண்டிச்சேரியில மதுபான கடைகள் மூடப்பட்டு விடும். அதான் எழுப்புதல். இங்கிலாந்து தேசத்தில் United Kingdom, England, Ireland, Scotland, Wales இதெல்லாம் சேர்ந்தா யுனைடெட் கிங்டம். அதில் ஸ்காட்லாந்து தேசம் ஒரு கிறிஸ்தவ தேசமாக இருந்தது. எங்கே பார்த்தாலும் தேவாலயம், கர்த்தரை ஆராதிப்பது. ஒரு காலத்தில் ஜனங்கள் பின்வாங்கி போயிட்டாங்க. குடி, வெறி, கிளப்பு, நடனம், உலக இச்சைகள், விபச்சாரம், வேசித்தனம், தேசமே பாழாய் போனது. சர்ச்சுக்கு ஆட்கள் வருவதில்லை, வயசானவங்க வருவாங்க, அவ்வளவுதான். ஜான் நாக்ஸ் என்ற ஒரு வாலிபன் தன் தேசத்தை பார்த்தான். மக்கள்லாம் பின்வாங்கி போயிட்டாங்க. பட்டன் தேசமே மதுபானம், விபச்சாரம், வேசித்தனம், போதை பெருகிவிட்டது. அவனுடைய உள்ளத்தில் ஒரு பாரம். ஆண்டவர்கிட்ட பாரத்தோடு ஜெபித்தான், ஆண்டவரே, give me Scotland, otherwise I will die. Scotland தேசத்தை நீர் சந்திக்கணும், எழுப்புதல் வேணும், அல்லது நான் சாகணும்.
எங்க பட்டணத்தை பாருங்க, எங்க பார்த்தாலும் மதுபான கடைகள், குடியலும் வெறியும் வேசித்தனம் விபச்சாரம் பெருகிவிட்டது. இந்த தேசத்தை நீங்க மாற்றணும் ஆண்டவரே. இரவும் பகலும் ஜெபித்தான். ஒரே ஒரு வாலிபன் உத்தரவாதம் எடுத்து இரவும் பகலும் ஜெபித்தான். தேவன் அவனுடைய ஜெபத்தை கேட்டார். ஆண்டவர் சொன்னார், உன் ஜெபம் கேட்கப்பட்டது. ஒரு நாள் எழுப்புதலை கர்த்தர் அனுப்பினார். ஆவியானவர் ஊற்றப்பட்டார். எழுப்புதல் அக்கினி போடப்பட்டது. ஆண்டவர் சொன்னார்ல, லூக்கா 12:49 பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அது எழுப்புதல் அக்கினி, பரிசுத்தாவின் அக்கினி. அந்த அக்கினி போடப்பட்டது. ஆவியானுடைய வல்லமை ஊற்றப்பட்டு மக்களுக்குள்ளே பலமாய் ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பித்த போது ஜனங்கள் மனம் திரும்ப ஆரம்பித்தார்கள். மதுபான பாட்டில ரோட்ல போட்டு உடைத்தார்கள். இனிமேல் மதுபான வேண்டாம் என்று புறக்கணித்தார்கள். அதன் நிமித்தமாய் குடிப்பதற்கு ஆள் இல்லை, சாராய கடைக்கு போக ஆள் இல்லை. வியாபாரம் நடக்காதபடினால் மதுபான கடைகள் மூடப்பட்டது, நடன கிளப்புகள் மூடப்பட்டது, தேசமே மறுரூபமாக்கப்பட்டது. எழுப்புதல் பரவ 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 ஜனங்கள் மனம் திரும்ப மனம் திரும்ப பட்டணமே மறுரூபமாக்கப்பட்டது. ஸ்காட்லாந்து தேசமே மறுரூபமாக்கப்பட்டது. அதுதான் எழுப்புதல். அந்த எழுப்புதலுக்கு தான் இந்த சபை. 1000 பேர் புதுசா வந்துட்டாங்க, அது சந்தோஷம் அல்ல. பாண்டிச்சேரி, புதுச்சேரி பட்டணமே மறுரூபமாக்கப்பட்டு விட்டது. மதுபானம் வாங்க ஆள் இல்லாதபடி மதுபான கடைகள் மூடப்பட்டு விட்டது. விபச்சார வேசித்தனம் ஒளிந்து போனது. பட்டணமே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் எழுப்புதல். அந்த எழுப்புதலுக்கு தான் அந்த சபை. நான் ஜான் நாக்ஸை போல ஜெபிக்கணும் வைராக்கியத்தோடு, பாண்டிச்சேரியை மாற்றும் அல்லது நான் சாகட்டும் ஆண்டவரே. பாண்டிச்சேரியில் அக்கினியை போடும் அல்லது நான் சாகட்டும் ஆண்டவரே. பாண்டிச்சேரி மதுபான பட்டணம், மதுபான கடைகள் மூடப்பட வேண்டும். விபச்சார வேசித்தனம் ஒழிய வேண்டும். இந்த பட்டணமே மறுரூபமாக வேண்டும். அந்த மாற்றத்தை நான் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. அப்படி ஜெபிக்கிற மக்கள் எழும்ப வேண்டும். அதுக்கு தான் இந்த திருச்சபை. வாரத்தில் ஒரு நாள் வந்து பாட்டு பாடிட்டு ஜாலியாய் போவதற்கு அல்ல. என் பட்டணம் மாறணும், பாண்டிச்சேரியை ரட்சிக்கப்பட வேண்டும்.
பாண்டிச்சேரியில மதுபான வியாபாரம் எல்லாம் நஷ்டமடைகிறது என்ற செய்தி வரணும். வாங்குவதற்கு ஆள் இல்லை, குடிப்பதற்கு ஆள் இல்லை. அந்த ஆவிக்குரிய மாற்றத்தை கொண்டு வர ஆவியானவராலே முடியும். ஆவியானவர் ஊற்றப்பட்டால் முடியும். ஆவியானவர் ஊற்றப்பட்டால் மதுபான வெறியின் ஆவி முடக்கப்பட்டு விடும். விபச்சார வேசித்தன ஆவி முடக்கப்பட்டு விடும். பட்டணம் மறுரூபமாக்கப்பட்டு விடும். பட்டணத்தை பாழாக்குகிற பிசாசின் அந்தகார வல்லமைகள் அழிக்கப்பட்டு விடும். மந்திர பில்லிசனி ஆவிகள் செயலற்று போகும். பட்டணமே மறுரூபமாகும். அதுக்குதான் இந்த ஆலயம், அதுக்குதான் சபை, அதுக்குதான் ஆண்டவர் கட்டி கொடுக்கிறார். நான் தென்கொரியா தேசம் போயிருந்த போது 35 வருஷத்துக்கு முன்னால எழுப்புதலை பார்க்க போனேன். ஒரே சர்ச்சில், பாளையங்கச்சி சர்ச்சில் நான் போன போது முதலாவது வருஷம் 5.5 லட்சம் ஆத்தமாக்கள். ஒரே சர்ச்சில் 5.5 லட்சம் விசுவாசிகள். அடுத்த வருஷம் நான் போயிருக்கிறேன் 6.5 லட்சம் விசுவாசிகள். மூன்றாவது வருஷம் போயிருக்கும் போது 7.5 லட்சம் விசுவாசிகள். நான் 7 வருஷம் போயிருக்கிற அந்த நாட்டில் எழுப்புதலை பார்க்க பங்கு பெற 10 லட்சம் பேர் ஒரே சபையில் அங்கமானார்கள். அல்லேலூயா. ஒரே சபையில 10 லட்சம் விசுவாசிகள். பாண்டிச்சேரியில் எவ்வளவு மக்கள் இருக்காங்க? 16 லட்சம். நீங்க ஆண்டவர்கிட்ட 1 லட்சம் கேளுங்க. 16 லட்சம் இருக்கிற 1 லட்சம் ஆத்மாவை எங்க சர்ச்சுக்கு தள்ளுங்க ஆண்டவரே, கொண்டு வாங்க ஆண்டவரே. 1 லட்சம் பேர் விசுவாசிகள் உள்ள சபையா இதை மாறணும். ஆத்மாக்களை தாரும் என்று கேட்டால் கர்த்தர் தருவார். பாஸ்டர் சாட்சி வாசித்தாங்கல்ல, பணம் ஆண்டவர் தர்றாரு, கேட்காமலே தர்றாரு. சின்ன ஜெபம் பண்ணாலே 5 லட்சம், 10 லட்சம், 1 கோடியெல்லாம் தர்ற. பணமே தர்றாருன்னா அவர் சிலுவையில ரத்தம் சிந்திருந்தது பணத்துக்காக அல்ல, ஆத்துமாக்களுக்காக. அவர் சிலுவை சுமந்தது பணத்துக்காக அல்ல, ஆத்துமாக்களுக்காக. பணமே ஆண்டவர் தர்றாருன்னா ஆத்மா கேட்டா தருவாரா தரமாட்டாரா? நீங்க கேட்காததுனாலதான் பெற்றுக்கொள்ளவில்லை. 1 லட்சம் ஆத்மா தரு வரைக்கும் நீங்க விடக்கூடாது, தூங்கக்கூடாது, ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடக்கூடாது. எங்களுக்கு ஆத்துமாக்கு வேணும். பாண்டிச்சேரி மாறியே ஆகணும். எழுப்புதல நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. இந்த பட்டணம் மறுரூபம் ஆகணும் ஆண்டவரே. சாராய கடைகள் எல்லாம் மூடப்படணும் ஆண்டவரே. அந்த மாற்றம் வரணும். அப்படி ஜெபிக்கணும்.
இந்த பட்டணத்தை வசப்படுத்தி வைத்திருக்கிற குடிவெறியின் ஆவி, விபச்சார வேசித்தனத்தின் ஆவி, அந்தி கிறிஸ்துவின் ஆவி, மக்களை மயக்கி வைத்திருக்கிற ஏமாற்றுகிற பொல்லாத பிசாசு, அந்தகார வல்லமைகள், மந்திர வில்லிசுனை ஆவிகள் எல்லாம் முடக்கப்பட வேண்டும். நீங்க ஜெபிச்சாது முடக்கப்பட்டு விடும். அல்லேலூயா. எல்லாம் முழங்கால் போடுங்க ஒரு 5 நிமிஷம். எல்லாம் முழங்கால் போடுங்க, எல்லாம் முழங்கால் போடுங்க 5 நிமிஷம். பாண்டிச்சேரி பட்டணத்துல எழுப்புதல் வேணும், ஆவியானவர் ஊற்றப்படணும். எங்களுக்கு 1 லட்சம் ஆத்தமா வேணும் ஆண்டவரே, 1 லட்சம் ஆத்தமா எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. எல்லாம் கேட்க போறீங்க, 1 லட்சம் ஆத்தமா வேண்டும். பாண்டிச்சேரியில் இருக்கிற குடிகாரங்கெல்லாம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. மதுபான குடிக்கிறவங்க எல்லாம் எங்க சர்ச்சில் வந்து ரட்சிக்கப்படணும். அந்த ஆத்தமாக்கள் எல்லாம் எங்களுக்கு வேணும். எல்லாம் கரம் உயர்த்தி எல்லாம் ஜெபிக்க ஆரம்பிங்க, ஜெபிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, எங்க பட்டணத்தில் எழுப்புதல் வர வேண்டும், எழுப்புதல் வர வேண்டும், ஆவியானவர் ஊற்றப்பட வேண்டும். எங்க பட்டணத்தில் 1 லட்சம் ஆத்தமாக்கள் எங்கள் சபைக்கு வேண்டும். மந்தையில் இல்லாத ஆடுகள் வேண்டும் ஆண்டவரே, வாலிபர்கள் வேண்டும் ஆண்டவரே. தொடுவீராக, எழுப்புதலை கட்டளையிடுவீராக, ஆவியை ஊற்றுவீராக, அக்னியை பாண்டிச்சேரியில போடுவீராக, அக்னியை போடுவீராக, எழுப்புதல் அக்னியை போடுவீராக, ஆவியானவர் ஊற்றப்படுவாராக, பாண்டிச்சேரி மறுரூபமாவதாக. ஆண்டவரே, வானத்தை கிழித்து இறங்குங்க, சாத்தானுடைய வல்லமை முடக்கப்படுவதாக, குடிவெறியின் ஆவி முடக்கப்படுவதாக, சாத்தானுடைய வல்லமை அழிக்கப்படுவதாக. உம்முடைய ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. பாஸ்டரை வாங்க, இந்த பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ண எல்லாம் வலதுகரம் உயர்த்தி ஜெபிங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிற எல்லா சாத்தானுடைய வல்லமை முடக்கப்பட, அழிக்கப்பட, எழுப்புதல் அக்கினி பரவ.
ஹல்லேலூயா. எல்லாரும் வாயை திறந்து ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென்,
பாண்டிச்சேரியில இருக்கிற எல்லா பலவானின் ஆவிகள், எல்லா மந்திர தந்திர ஆவிகள், எல்லா குடி பழக்க ஆவிகள், ஓ விபச்சார வேசித்தன ஆவிகள், இப்பொழுதே கர்த்தர் அதை நிர்மூலமாக்கும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார்.
ஆமென், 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 ஆமென்,
சபையில தேவ மகிமை இருக்குது. தேவ சபையில தேவ மகிமை இருக்குன்னா அந்த மகிமை உங்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது. இப்ப எல்லாரும் வாயை திறந்து ஷாகா பாதா ராதே ரேபி யாதா ரபா ஒரு ஷீகா பாலாதா ரியாந்த ரகடகுது ரபா யபலத ரபா ரிஷியாந்த ரகடகுது நமன் யாந்த ரகடகத ரபா.
ஆமென், ஆமென். Hallelujah, hallelujah. Yes, Lord. Amen.
இயேசுவின் நாமத்திலே அப்புறப்படுத்துகிறேன்.
Amen. Amen.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பலவானின் ஆவிகளை இயேசுவின் நாமத்திலே கிட்டேந்து அப்புறப்படுத்துகிறேன். இப்பொழுது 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 வல்லமை இறங்கட்டும் ஐயா.
Amen. Amen.
1 லட்சம் ஆத்துமாக்கள், 1 லட்சம் ஆத்துமாக்கள் ஆண்டவரே, குடி பழக்கத்தை இருக்கிறவங்க, விபச்சார வேசித்தனத்தில் இருக்கிறவங்க, முரட்டாட்டத்தில் இருக்கிறவங்க, ஓ மந்திர சூனியங்கள் பண்ணவங்க, மந்திரவாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே சபைக்குள்ள வருவார்களாக.
ஆமென். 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 ஆமென்.
எல்லா ஆவிகள் நிர்மூலமாக்கப்படுவதாக.
வருவார்களாக. ஆமென்.
வாயை திறங்க. இது உங்களுடைய பட்டணம்.
தகபா தலா தரா கபா தலா தரா தரா.
இந்த பட்டணத்துக்காக ஜெபிக்கணும். ஓ கார்ல் மார்க்ஸ் ஜெபித்தானே, ஆண்டவரே எனக்கு ஆண்டவர் ஸ்காட்லாந்தை தாரும், இல்லைன்னா என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று கேட்டானே.
ஆமென். ஆமென்.
ஜெபிக்க ஆரம்பிங்க.
ஆமென்.
வாயை திறங்க. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது சந்திப்பீராக.
ஆமென்.
வல்லமை ஊற்றப்படட்டும்.
ஆமென்.
ராகா பாதா ரே ஷே கே மே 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 ஒரே காதா ராஜா கா பாபா.
ஆமென். தகபா தலா தரா தரபா கபா பாபா கபா கபா பாபா தலா தரா தலா தரா தரா பாபா தரபா கபா.
பலவானை கட்டுகிற ஆவி வல்லமை இறங்குது. அநேகர் மேல ஊற்றப்படுகிறது, அநேகர் மேல கட்டப்படுகிறது. பிசாசின் கிரியைகள் நிர்மூலமாக்கும்படியா தேவ வல்லமை இறங்குகிறது. வாயை திறங்க, வாயை திறந்து கட்ட ஆரம்பிங்க.
ஆமென். ஆமென்.
சதத உயர்த்து அக்கினி, ஒரு அக்கினியை கட்ட ஊற்றுகிறார்.
ஆமென். ஆமென். கபா தலா தரபா தலபா தலபா ஷரபா தலபா தலா தரபா தலா தரபா கபா பரபா கபா தலா.
எழுப்புதல் அக்கினி, எழுப்புதல் அக்கினி இங்கிருந்து ஆரம்பிக்குது. ஒரு அகாதார ஷேரே, ஒரு அகாதார கதாரபா, ஒரு சேகபாலா கதாரபா, ஒரு கதார ஷேரே ரே ரே காதாரா தானாபா ரே ஷேரே ஒரே கபாலதாராபா மகதர கதகதரே.
இயேசுவின் ரத்தத்தை தெளித்து எல்லாருடைய கிரியைகள் உடைக்கப்பட்டு பலவான் கட்டப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால்.
இயேசுவின் நாமத்தினாலே கட்டிந்த புறப்படுத்துகிறோம், தேர்ந்து கொள்ளுகிறோம்.
இயேசுவின் ஆமென்.
சொல்லுங்க, சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே பலவானின் ஆவிகள், எல்லா பொல்லாத சர்ப்பத்தின் ஆவிகள், ஓ விபச்சார ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே தேர்ந்து கொள்ளுகிறேன், தேர்ந்து கொள்ளுகிறேன், தேர்ந்து கொள்ளுகிறேன், தேர்ந்து கொள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவின் நாமம். பொல்லாத ஆவி, எல்லா சர்ப்பத்தின் ஆவி, விபச்சார ஆவி, இயேசுவின் நாமத்தில். ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தர் ஜெயம் எடுத்ததுக்காக நன்றி. கர்த்தர் ஜெயம் எடுத்ததுக்காக நன்றி.
ஆமென். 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 அப்படி எல்லா வலதுகரமாய்த்தங்க. ஒரு நிமிஷம் ஆண்டவரை பார்த்து, எங்க பட்டணத்தில் எவ்வளவு குடிகாரங்க ஆண்டு, வாலிபர்கள் போதை வஸ்துல அழியிறாங்க. எங்களுக்கு ஆத்துமாக்களை தாரும், ஆத்துமாக்களை தாரும். 1,00,000 ஆத்துமாக்களை எங்களுக்கு தாரும். எங்க சபைக்கு 1,00,000 ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே. பாண்டிச்சேரி பட்டணத்துல 1,00,000 ஆத்துமாக்கள் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு வேணும். ஆத்துமாக்களை தாங்க, வாலிபர்களை தாங்க, குடிகாரங்களை தாங்க, பெண்களை தாங்க, வாலிப பெண் பிள்ளைகளை தாங்க, அரசியல்வாதிகளை தாங்க, வியாபாரிகளை தாங்க ஆண்டவரே. படிக்கிற ஆண்டவரே, மருத்துவ கல்லூரியில படிக்கிற ஆத்துமாக்களை தாங்க, நர்சுமார்களை தாங்க. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே. 1,00,000 ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே. எங்களுக்கு ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே. எங்களுக்கு ஆத்துமாக்களை தாங்க. எங்க சபைக்கு ஆத்துமாக்களை தாங்க ஆண்டவரே. ஆத்துமாக்களை தாங்க. கர்த்தர் இந்த பாரமுள்ள ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். திரளான ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.